பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு இந்த புதிய மாதத்திலே உங்களை உயர்த்தி மேன்மையாக வைப்பார் என்று கர்த்தர் நாமத்திலே உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. இந்த 1651வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்லுகிறேன். அதற்கு முன்பதாக மிக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது எதற்குன்னு பார்க்கும்போது, இன்றைக்கு தேவனை அறியாத திரளான மக்கள் வெளியே இருக்கிறாங்க. அவர்களுக்கு தெய்வம் யார் என்று தெரியவில்லை. எனவே அந்த மக்கள் மனம் திரும்புவதற்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் சீக்கிரத்தில் அந்த மக்களை கர்த்தர் ரட்சித்து சபைகளுக்குள்ளே கொண்டு வருவாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1651வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்கமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை பார்க்கும்போது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதமான கால வேளையில தேவன் உங்களுக்கு எதையெல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணினாரோ அதை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஒரு வசனம் வாசி, கவனமா கேளுங்க. அது ரோமர் நிருபம் 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானான். அல்லேலூயா. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். நீ உன் தேசத்தை இனத்தை விட்டு நான் காண்பிக்கிற தேசத்திற்கு புறப்பட்டு போ, உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தார். அது மாத்திரம் இல்ல, நான் உனக்கு ஒரு குமாரனையும் கொடுப்பேன், உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பலுகி பெருகி இருப்பார்கள் சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தார். அல்லேலூயா. அந்த வாக்குத்தத்தத்தை தேவன் நிறைவேற்றினாரா? நிறைவேற்றினார். அல்லேலூயா. இந்த காலை மன்னா நேயர்களாகிய உங்களுக்கு ஆண்டவர் இந்த வருஷத்தை ஆரம்பித்த நாளிலே உங்களுக்கு என்னெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று நீங்க முழு நிச்சயமாய் நம்பினால் அவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நேற்று கூட நீங்க ஆராதனைக்கு போயிருப்பீங்க. உங்க சபையின் ஆராதனையிலே தேவனுடைய ஆவியானவர் உங்களோடு பேசியிருப்பார்.
வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. முழு நிச்சயமாய் நீங்க நம்பணும். எங்க ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் பொய் சொல்லாது. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் 100க்கு 100% நிறைவேறிய தீரும். ஆனா நிறைவேறாமல் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஆண்டவரை நம்பலன்னு அர்த்தம். ஏன்னா ஆபிரகாமுக்கு வயது ஏறிட்டு, சாராளுக்கும் வயது ஏறிட்டு, பிள்ளை பெற வேண்டிய அந்த தன்மை ரெண்டு பேருக்கும் இல்லை. இவன் முதிர் வயது உள்ளவன், அந்த அம்மாவுக்கு கற்பம் செத்து போனது. அப்ப ரெண்டு பேருக்கும் குழந்தை பெற முடியாத தன்மை இருக்கிறது. ஆனாலும் ஆபிரகாம் முழு நிச்சயமாய் அவரை நம்பினான். அல்லேலூயா. ஐயா, உங்களுக்கு முடியாததை முடிய செய்கிறவர் தான் ஆண்டவர் இயேசு. அல்லேலூயா. உங்களுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாருங்க. ஆனா இதுவரைக்கும் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற சொல்லி ஒருவேளை நீங்க அங்கலாய்க்கிறீங்களா? நான் இன்னைக்கு ஒண்ணு உங்களுக்கு சொல்லட்டும், நீங்க அவர் நம்புங்க, அவரை முழு நிச்சயமா நம்பி பாருங்க. ஆபிரகாம் நம்பினான். வசனம் வாசிக்க பாருங்களேன். ரோமர் 4ஆம் அதிகாரத்துல 20 சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். ஐயா, வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு தாமதம் ஆகுதுன்னா அது நம்முடைய அவிசுவாசமும் சந்தேகமும். ஆண்டவர் எப்படி என்னை பெரிய ஜாதி ஆக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டாலேயே வாக்குத்தத்தத்தை கிரியை செய்ய முடியாது. நீ நம்பணும் முழு நிச்சயத்தோடு, தேவன் இந்த வார்த்தையை எனக்கு சொல்லி இருக்கிறார், அவர் கண்டிப்பா நிறைவேற்றுவார், இதை பரிபூர்ணமா நான் நம்புறேன் அப்படின்னு முழு நிச்சயமாய் நீங்க நம்பணும். ஆண்டவர் உங்களுக்கு குடும்பத்துக்கும் வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார், உங்க ஊழியத்துக்கும் வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார், தனிப்பட்ட நபருக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார். நீ படிச்சு முடிச்ச உடனே அவர் உனக்கு ஒரு வேலையை தருவேன்னு சொல்லியிருப்பார். அல்லது உன் பிள்ளைகளுக்கு ஏற்ற வேலையில மங்களகரமான காரியம் நடக்கும், ஏற்ற துணை வருவார்கள் சொல்லி ஆண்டு பேசியிருப்பார். உன் ஊழியத்தை நான் 1000 மடங்கு உயர்த்துவேன்னு சொல்லியிருப்பாரு. உன் சபை சின்ன சபை தான் இருக்கும், நான் 1000 மடங்கு உயர்த்துவேன்னு கர்த்தர் சொல்லியிருப்பாரு. அப்ப நீ என்ன செய்யணும்? அதை நம்பணும். ஊழியர்களாகிய நாம் நம்ப வேண்டும். எங்க ஆலயம் சின்ன ஆலயமா இருக்கிறது, எங்க ஊழியம் சின்ன சின்ன ஊழியமா இருக்கிறது, எப்படி 1000 பேர் உள்ள வருவாங்க அப்படின்னு சொல்லி நீ அவிசுவாசமா இருக்கக்கூடாது.
1000 பேரை தருகிற ஆண்டவருக்கு உன் சபையை விசாலமாக்கவும் முடியும். அல்லேலூயா. உன் ஊழியத்தின் எல்லைகளை விரிவாக்கவும் என் இயேசுவுக்கு முடியும். நீ முழு நிச்சயமாய் நம்ப வேண்டும். இயேசு என் குடும்பத்திற்கு நன்மை செய்வார். இயேசு என் தொழிலில் ஒரு விருத்தியை உண்டாக்குவார். இயேசு என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசு எங்க மேல இருக்கிற எல்லா கடன் பாரத்தை அகற்றுவார். எங்க குடும்பத்தில் இருக்கிற பரம்பரை வந்து கொண்டிருக்கிற அந்த வியாதி இன்னைக்கோடு விலகும் அப்படின்னு சொல்லி நீங்க உள்ளத்திலே விசுவாசிக்க வேண்டும். சொல்லியிருக்காருல்ல, நானே உன் பரிகாரின்னு சொல்லியிருக்கிறாரு. வேதனை நீங்கி சுகமா இருன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த வாக்குத்தத்தம் கொடுத்ததை நீங்கள் அற்பமா எண்ணக்கூடாது. ஆபிரகாம் சொன்னாராம், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அல்லேலூயா. ஆண்டவர் நிச்சயமாக என் கணவரை ரட்சிப்பாருன்னு சொல்லி நீ முழு நிச்சயமா நம்பணும். தேவன் என் பிள்ளைகளை ரட்சித்து ஒரு ஊழியக்காரனை மாற்றுவார் என்று சொல்லி முழு நிச்சயமாய் நீங்க நம்பணும். தேவன் நான் செய்யற தொழிலை, என்னுடைய வியாபாரத்தை, என்னுடைய பிசினஸை அவர் 1000 மடங்கு உயர்த்துவார் சொல்லி நீங்க உங்க இருதயத்திலே நீங்கள் நம்ப வேண்டும். முழு நிச்சயமா நம்பிட்டீங்க அப்படின்னா அவர் சடுதியிலே ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்துவார். அல்லேலூயா. ஆபிரகாம் பாருங்க, எதுவுமே பிள்ளை பெற முடியாத தன்மை தான் இருந்துச்சு. ஆண்டவர் பிள்ளையை பெற வச்சாரா வைக்கலையா? அதாங்க வாக்குத்தத்தம் பண்ணி உண்மையுள்ளவர். அது எத்தனை ஆண்டாலும் பரவாயில்ல, 75வது வயதுல கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தார். 99வது வயது கர்த்தர் நிறைவேற்றினார். ஏன்னா நீ நம்பணும். இன்னைக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து நாளைக்கே ஒரு புசுக்குன்னு செஞ்சாலும் வச்சுங்களேன், நீ நம்ப மாட்டேன். இது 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 என்னுடைய சாதுரியம், இது என் ஜெபம், இது என்னுடைய உழைப்பு, இது என்னுடைய தோரணை, இது நான் அவ்வளோ பிரயாசப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவ பத்தியா? அதனால தான் ஆண்டவர் சில நேரங்களில் நம்ம கொஞ்சம் அலசுவார். இவன் என்னையே சார்ந்திருக்கிறானா அல்லது வேலையை சார்ந்திருக்கிறானா, என்னையே சார்ந்திருக்கிறானா அல்லது செய்யறது வேலைகளை சார்ந்திருக்கிறானா, பணத்தை சார்ந்திருக்கிறானா, படிப்பை சார்ந்திருக்கிறானா, வேலையை சார்ந்திருக்கிறானான்னு சொல்லி அவர் பார்ப்பார். எல்லாமே கர்த்தர் தந்தது அப்படி சொல்லிட்டு அப்படின்னா அவர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருப்பார். ஆண்டவர் தாங்க நம்ம இந்த வருஷத்துல 10வது மாதத்துல இந்த நாளை பார்ப்பதற்கு உதவி செய்ததே கர்த்தர் தான்.
நம்ம சாப்பாடுலாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் அப்படி இப்படிலாம் உடம்ப நான் ஆயுஷ் நான் வந்து அது வந்து வாழும் கலை எல்லாம் நான் செய்கிறேன், அதனால தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இல்லவே இல்லைங்க. நம்ம போச்சில் கல் தெளிக்கிறோம் தான் செத்து போயிடுவோம். தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி நான் பாதுகாத்து வருகிறார். அல்லேலூயா. ஆகையினால தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை அவர் நிறைவேற்ற வல்லவர் சொல்லி முழு நிச்சயமாய் நீங்கள் விசுவாசித்து தேவனை மகிமைப்படுத்தும் போது அவர் அதை நிறைவேற்றுவார். நீங்க விசுவாச அறிக்கை பண்ணணுங்க. தேவன் எனக்கு செய்வார் சொல்லி விசுவாச அறிக்கை பண்ணி பாருங்க, கண்டிப்பா நிறைவேற்றுவார். ஆண்டவர் நேத்து அந்த வருஷத்துல என்னென்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அதை அப்படியே நிறைவேற்றுவார். நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க விசுவாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும், நிறைவேறியே தீரும். இது உண்மை. ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற நீர் வல்லவராய் இருக்கிறீர் என்பதை எல்லாரும் விசுவாசித்து முழு நிச்சயமாய் நம்பட்டும். ஆண்டவரே, எல்லா அவிசுவாசத்தையும் ஆண்டவரே நீங்க எடுத்து போட்டுருங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் நிச்சயமாகவே நிறைவேற்றுவார்.